Hi all, welcome to SK கால்நடை தீவனம். நம்ம கால்நடைகளுக்கான தீவனத்தை விலை குறைந்த விலையில் தமிழகம் முழுவதும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த விதத்தில் இப்போ பார்த்திங்கன்னா பீர் மால்ட் அப்படின்றதையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை பியூர் பீர் மால்ட்டாகவும் கொடுக்குறோம், கலப்பு தீவனமாகவும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பியூர் பீர் மால்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா 50 கிலோ 400 ரூபா. இதில் 2 கேட்டகிரி இருக்குது. இது ஒரு கேட்டகிரி, இது கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா 450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். மோஸ்ட்லி பியூர் பீர் மால்ட்டை நம்ம தனியாக வந்து சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா அதை மட்டும் கொடுக்கும்போது சில நெகட்டிவ் கம்ப்ளைண்ட்ஸ் வருது கால்நடைகளுக்கு அப்படின்ட்டு. நம்ம பார்த்திங்கன்னா அதனோட கூட ஒரு 10 விதமான பொருட்கள் கலக்கப்பட்டு கலப்பு தீவனமாக கொடுக்குறோம். அதாவது பீர் வேஸ்ட் அப்படின்றது ஒரு 50 கிலோ மூட்டையில் ஒரு 25 கிலோ தான் இருக்கும். மீதி 25 கிலோன்றது மற்ற தீவனங்களை கலந்து கொடுக்குறோம். இதை பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதுமே ஒரு மூட்டையாக இருந்தாலும் பார்சல் மூலிமா நம்ம அமுச்சிட்ருக்கோம். அதாவது 100 கிலோலேருந்து டன் கணக்கு வரைக்கும் நம்ம அமுச்சிட்ருக்கோம். ஸோ இது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா நீங்கள் சாம்பிள் எடுத்து பார்க்கறதுனாலும் எடுத்து பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 விதமான பொருள், அதாவது அடிப்படை பொருட்கள் சேர்க்குறோம். இதில் 25 கிலோ பீர் மால்ட் இருந்தாலும் மீதி 25 கிலோன்றது மற்ற தீவனங்கள் கலந்து வரும். அதில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த மரவள்ளி திப்பி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலை பொட்டு, உளுத்தம் பொட்டு, துவரை பொட்டு, அது இல்லாமல் சிறுதானிய தவிடு, அப்புறம் வந்து மக்காச்சோள பவுட்ரு, இது எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா 50 கிலோ 550 ரூபாய்க்கு தமிழகம் முழுவதும் பார்சல் சர்வீஸ் மூலியமாகவும் அனுப்பிச்சிட்ருக்கோம். நன்றி.